அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து இன்றைய பத்திரிகைகளில் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. மக்களின் அன்பை அறிந்திருக்கின்றேன், லாப நோக்கங்களுக்கு அப்பாற்பட்டது என்கிறார் மஹிந்த ராஜபக்ஷ என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதையை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு லாப நோக்கங்களுக்கு அப்பாற்பட்டது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் வலைதளத்தில் தமது வாழ்நாளில் பெரும் பகுதியை மக்களிடையே கழித்ததால் மக்களின் அன்பை நன்கு அறிந்திருப்பதாக பதிவேற்றம் செய்திருக்கின்றார். இதன் காரணமாக அதன் மதிப்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு மேலும் அதிகமாக இருக்கிறது என்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு அரசியல் உறவு மட்டுமல்ல, கடினமான ஒரு இதயபூர்வமான பிணைப்பு என்றும் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். எனவே அவற்றை உடைக்கும் முயற்சிகள் மூலம் இன்னும் அதிகமான பிணைப்புகளை வலுப்படுத்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டியுள்ள முன்னாள் ஜனாதிபதி, மக்களோடு செலவிடும் இந்த நேரம் முழுவதும் ஒரு தலைவராக தான் பெறக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சி அனுபவிப்பதாகவும் அவர் தெரிவித்திருப்பதான செய்திகள் தொடர்வதை காணலாம்.